Welcome to Shathwik amulya. நான் மகாலட்சுமி. இன்றைக்கி நாம் கம்பங்கூழ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க சமைக்கலாம். இதில் நியூட்ரிஷன் வேல்யூ நிறைய இருக்குதுங்க. இதை நம்ம வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்லாம் வாங்க. இதுக்கு கம்பங்கூழ் ஒரு கப் எடுத்திருக்கேங்க. இது கூட நல்லா தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு, நல்லா தூசியெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா அலசிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு இப்படி மிக்சி ஜாரில் போட்டு பரபரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம கொஞ்சமாக கொஞ்ச நேரம் ஊற வச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நல்லா பரபரன்னு அரைச்சி எடுத்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு ஒரு நைட்டு நம்ம படுக்கிறச்ச இதை ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் நமக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு இது குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல வெயில் டைமில் இதை செய்து குடிச்சு பாருங்கள், நல்லா இருக்குங்க. இந்த கம்பம்புல்லை நல்லா வேக வச்சாச்சு. நல்லா கொஞ்சம் கெட்டியாக வந்த பிறகு அப்படியே மூடி வச்சுக்கலாம். இது காலையில் பார்க்குறச்ச இப்படி தாங்க இருக்கும். இதில் நம்ம ஒரு கரண்டி எடுத்து நல்லா புளிக்காத மோர் விட்டு நல்லா கலந்துட்டு உப்பு மோர் கலந்து கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி சேர்த்து ஒரு டம்ளர் குடித்தா கூட வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. கம்பங்கூழில் நிறைய விட்டமின் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதால நம்ம வீக்லி ஒன்ஸ் பசங்களுக்கு செய்து கொடுக்கலாம். பசங்களுக்கு ஃபஸ்ட்டு குடிக்கிறச்ச கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதோட பெனிஃபிட்ஸ் சொல்லி நம்ம குடிக்க வைக்கிறச்ச அவங்களும் விரும்பி குடிப்பாங்க. கண்டிப்பாக நம்ம வீக்லி ஒன்ஸ் நல்ல வெயில் டைமில் நம்ம இதை எடுத்துக்கலாம். ரொம்ப கூலிங்கான ட்ரிங்க் இது. நம்ம கடைகளில் வாங்கி நம்ம குடிக்கிறத விட நம்ம ஒரு கப் சேர்த்து நம்ம செய்கிறச்ச வீட்டில் நாலு பேர் தாராளமாக குடிக்கலாம். நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கெட்டியான மோர் விட்டு கலந்துக்கிட்டேன். கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்து நல்லா கொஞ்சம் அதில் ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம குடிக்கிறதுக்கு தயாராகிரும். உப்பு சேர்த்துக்கலாம். இதை நம்ம ஒரு கிளாஸில் ஊற்றிட்டு நல்லா அந்த வெங்காயம் நல்லா ஊறி குடிக்கிறச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.